சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் அருளால் என்னென்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பு, இவங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி ராசியில் பிறந்தவங்க கனவு கண்டாங்க அப்படின்னா அதிகமாக பலிக்கும். நீங்கள் யாராவது கடகராசி என்பர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் கண்ட கனவு எந்தாவது பலித்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம்லாம் அந்த கடகராசியில் அடங்கும். இது ஒரு நீர் ராசி, நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி என்பதனால இவங்களுடைய மனம் எப்பவும் பார்த்திங்கன்னா அலைப்பாயிற மாதிரி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அலைப்பாயக்கூடியவங்க. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் இந்த கடகராசி என்பர்கள் அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி ஏற்ற இறக்கம், 15 நாளைக்கு ஏறி இருக்கார், 15 நாளைக்கு தேய்பிறையாக இருக்கிறார். அந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை அப்படியே ஒரு சுழல் பட்டம் போல் அப்படியே சுழன்னுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஏற்றமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்திங்கன்னா இறக்கமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ரொம்ப அறிவாளிகளாகவும் நல்ல ஞானம் உள்ளவங்களாகவும் நல்ல வலுவான உடல் உள்ளவங்களாகவும் ரொம்ப தூய்மையானவங்களாகவும் தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை கடைசி வரையிலும் நிறைவேற்றணும் அப்படின்னு அதற்காக கொஞ்சம் அதிகமாக பாடுபடக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்கள் ஒரு தொழிலையோ ஒரு வேலைக்கோ போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த மேலதிகாரியோட பொறுப்பை இவங்க எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக வேலையை செய்யக்கூடியவங்களா அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிக அளவு தூய்மையும் வாய்மையும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஒரு வாய்மை நிறைந்த ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது யோகமான மாதமாக அந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 5 ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்ட மாதமாக அமைந்திருக்கு. அதில் நம்மளுடைய கடகராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சியால் தான் இந்த கார்த்திகை மாதம் பிறக்கு. ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தலைவராக கருதப்படுவது சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயணிப்பார். அப்படி சூரியன் நிலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் போதெல்லாம் நம்மளுடைய தமிழ் மாதங்கள் பிறக்கும். குறிப்பாக சூரியன் மாற்றம் ஏற்படும் போது இந்த மாற்றங்கள்லாம் பெரும்பாலும் நடக்கும். இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் சரி, இது நடக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். அந்த வகையில் சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விலகி விருச்சிக ராசிக்கு நுழைய இருக்கிறார். இந்த விருச்சிகத்தில் சூரியன் நுழையக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் சூரியன் விருச்சிக ராசியில் பயணிப்பதனால அதன் தாக்கம் மேசம் முதல் மீன ராசி வரையிலும் பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக சில ராசிக்காரங்களுக்கு சூரியன் பெயர்ச்சி கார்த்திகையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த வகையில் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. நிதியிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா கடகராசி 5வது வீடு சூரியனுக்கு. இங்கு செல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தர இருக்கிறார். இதனால் கார்த்திகை மாதம் ஒரு நேர்மையான மாதமாகவும் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை தொடர்பாக இந்த மாதத்தில் எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த வெளி பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். இந்த பயணங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார நிலைமையிலும் நல்ல ஒரு படிப்படியாக உயரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலிமா உங்களுடைய நிதி நிலைமையும் படிப்படியாக உயர அந்த கிரக அமைப்புகள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்ததாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குறிப்பாக வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நினைத்ததை அந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக வணிகம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பண சேமிப்பு அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் 5ஆம் இடத்துல சூரியன் வர்றது ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த கார்த்திகை மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாகவும் ஒரு யோகமான மாதமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒன்றில் இறங்குனீங்கனாலும் அந்த பின் விளைவுகளை பற்றி யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகவும் உங்களுக்கு அமையும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்கரகம் அடைந்திருப்பதனால முன்பிருந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியாகவும் ஜீவஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் 5ஆம் இடத்துல வர்றது, டிசம்பர் 6 வரை ஆட்சியாக இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம், நல்ல ஒரு சுப நிகழ்வு நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் பூர்த்தியாகாமல் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுங்க, அதெல்லாம் வெற்றியாகும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டிசம்பர் 6 முதல் சத்ரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால இழுபறியாக இருக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் உயர ஆரம்பிக்கும். ரொம்ப தன்னம்பிக்கை உள்ள நபராகவும் நல்ல ஒரு தைரியம் உள்ள நபராகவும் வருகின்ற நாட்களில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். அத்தனை போட்டிகளையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனால அனைத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும். முன்பின் அறியாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ வராது. உடல் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி, முன்பின் யோசித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நவம்பர் 27ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக செயல்படுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையிலுமே உறுதியாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அப்படி உறுதியாக முடிவெடுத்துட்டிங்கன்னா வெற்றி பெறுவீங்க. அதுதான் அந்த பூசம் நட்சத்திரக்காரங்களுடைய ப்ளஸ்ஸு அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு தன அதிபதியான சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு சுபிட்சம், எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு, உங்களுடைய குடும்ப உறவுகளுடைய ஆதரவு, சட்ட ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலையில் சின்ன சின்ன விவகாரங்கள், அரசு ஊழியர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியாளர்களால் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். டிசம்பர் 6 வரை புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே வெற்றிகரமாக கொண்டுட்டு போக முடியும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. எந்த ஒன்றையுமே அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா பைரவர் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆயில்யன் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறதே புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம், நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வித்தியக்காரகன் புதன் டிசம்பர் 6 வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தது இல்லையா, குடும்பங்களால், உறவுகளால், வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தது இல்லையா, அந்த நெருக்கடிகள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் குறையும். நினைத்ததை சாதிப்பீங்க. எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். அதோட கூட வெளியில் யாருக்கிட்டையாவது பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு